தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் திரு பி ஆர் Srinivasan. அவர்கிட்ட கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் இருக்கு, அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீ எப்படி பாருங்க?
ஆ சூப்பரா இருக்கேன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்னு ஒரு சின்ன ஐடியா. இப்போ முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு இப்போ பண்ண போறாங்க இல்லையா, ஹிந்து முன்னணி சார்பாக நடத்த போறாங்க. இந்த முருகன் மாநாட்டிற்கு எதிராக தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ், அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன இயக்கங்கள், இவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன் இவங்க ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ், இது ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ் வந்து தமிழகத்துல எல்லாரையும் கெடுத்துருவாங்க, வந்து மத கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குவாங்க, ஜாதி கலவரத்தை உருவாக்குவாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. என்னதான் நோக்கம் இவங்களுது?
முதல்ல இது இந்துத்துவா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத ஒரு ஒரு இமே இமேஜ் ஆர் இம்ப்ரெஷனுக்கே இங்கே வந்து ஒரு அது வந்து ஒரு ஒத்துக்கொள்ளப்படாத ஒரு பாலிடிக்ஸ், இல்லாட்டி அது வந்து அந்த சித்தாந்தமே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஒவ்வாத சித்தாந்தம், இல்லாட்டி அது வந்து தமிழ்நாட்டுக்கு அது எதிரான சித்தாந்தம், இல்லாட்டி தமிழ்நாட்டில் ஒரு நூறு வருஷமா இருக்கிற அரசியல் சித்தாந்தத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை நான் ஒரு பிம்பம்னு தான் சொல்லுவேன்.
ம்
உண்மை அப்படி இல்லை. அது நம்ம எலக்டோரல் பாலிடிக்ஸாக மட்டுமே பார்க்கக்கூடாது. ஏன்னு சொல்றேன்னா, இப்போ எலக்டோரல் பாலிடிக்ஸ் உடனே இங்கே என்ன சொல்லிடுவாங்க, அப்போ இந்துத்துவ பாலிடிக்ஸ் இங்கே வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா எப்படி வந்து மாறி மாறி திமுக அதிமுக மட்டுமே ஆட்சிக்கு வர முடியும், எப்படி இங்கே வந்து பாஜக வந்து பெரிய அளவில் வெற்றி பெறவே இல்லை அப்படின்னு ஈஸியாக அவங்க கேட்டுருவாங்க.
ஆமா.
அதனால தான் தமிழ்நாடு இது வந்து பெரியார் பூமி, திராவிட பூமி அப்படின்லாம் சொல்றது. ஆனால் எலக்டோரல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஆனால் அந்த சித்தாந்தம், அந்த மாநிலத்தோட சித்தாந்தம், இல்லாட்டி ஒரு நாட்டோட சித்தாந்தம், இல்லாட்டி ஒரு பகுதி, ஒரு ரீஜனோட சித்தாந்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுதே அது ரிஃப்ளெக்ட் பண்ற விஷயங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அது அதுக்கு வந்து பாஜகங்கிற ஒரு கட்சி தான் அதுக்கு ரெப்ரசன்டேஷனா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லைங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ மகாராஷ்டிரா பார்த்துக்கிட்டோம்னா ஒரு காலத்துல வந்து பிஜேபியோட சிவசேனா வந்து பெரிய லெவல்ல இந்துத்துவா வந்து கையில எடுத்தாங்க, எடுத்தது நமக்கு தெரியும்.
அக்ரெசிவா கொண்டு போனாங்க,
ஆனா சிவசேனா ஒரு காலத்துல ஒரு மராட்டிய ஆஹ் பெருமையை பேசுற ஒரு கட்சியா இருந்துச்சு. இங்க எப்படி தமிழ் தேசியம் பேசுற மாதிரியும் அங்க வந்து மராட்டி லாங்குவேஜை வச்சுட்டு மராட்டி மனுஸ், மராட்டி ப்ரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து பேசுனாங்க. ஆனால் களம் மாறுகிற போது அவங்க வந்து பார்த்தாங்க, அந்த எயிட்டிஸ் வரைக்கும் அவங்க வந்து மராட்டி ப்ரைடை பற்றியே பேசின ஒரு கட்சி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழர்களுக்கு எதிராக இருந்தாங்க, மலையாளிஸ்க்கு எதிராக இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் இருந்த ஒரு கட்சி. ஆனால் அந்த எயிட்டிஸ்ல வந்து அந்த ராமஜென்ம பூமி மூமெண்ட் பெருசா எடுத்த அப்புறம் மகாராஷ்டிரால அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே பால் தாக்கரே வந்து அவரோட அரசியல் பாதையை வந்து மாத்திக்கிறார்.
ஸ்விட்ச் பண்ணிட்டாரு.
அப்போ வந்து மராட்டிலேருந்து அவர் வந்து இந்துத்துவான்னு எடுக்கிறார். ஏன்னா இல்லாட்டி பிஜேபி பெரிய கட்சியா வந்துடும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இந்துத்துவாவை கையில் எடுக்கிறார்.
ம்
அதனால அந்த எயிட்டிஸ்லயும் நைன்டிஸ்லயும் ஏர்லி டூ தௌசண்ட்க்கு மகாராஷ்டிரா சிவசேனா பெரிய கட்சியா இருந்துச்சு பாஜகவை விட எலக்டோரலி. ஆனால் பாஜக முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலு தனியாக நின்ற பொழுது தான் தெரிஞ்சது பாஜக தான் அங்கே பெரிய கட்சி, அவங்க வந்து சிவசேனாவோட நிறைய சீட்ஸ் ஜெயிச்சாங்க நமக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த கோர் இந்துத்துவ அந்த ஐடியாலஜிங்கிறது இருக்குல்ல, அது வந்து எலக்டோரலி ஒரு டைம்ல டெஸ்ட் ஆகி சக்சஸ்ஃபுல் ஆகலாம். அதுக்கான காலம் வந்து வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஆனால் அந்த களம் ஷிஃப்ட் ஆனது மகாராஷ்டிரால முன்னாடியே நமக்கு தெரியும். அது சத்ரபதி சிவாஜி காலத்துலேருந்தும் தெரியும், ஆர்எஸ்எஸ் ஆரம்பிச்ச காலத்துலேருந்தும் தெரியும், வீர சாவர்கர் டைம்லேருந்தும் தெரியுமே. அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹிந்துத்துவ பேஸ் இருக்கு.
அது இந்தியா ஃபுல்லாவே அப்படிதானே?
ஆனால் இருந்த ஆனால் அங்கே by B J P Shiv Sena first time வந்து ஆட்சிக்கு வர்றது நைன்டி ஃபைவ்ல தான் வராங்க.
ஓகே.
எது சாவர்கர் பிறந்த பூமி, ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்ட மாநிலம், சத்ரபதி சிவாஜியோட மெயின் ரீஜன் அது. அப்படி இருக்கிற இது வந்து எலக்டோரலி நைன்டி ஃபைவ்ல தான் சக்சஸ். ஆனால் அதுக்கு அங்கே அங்கே இருக்கிற பாலிட்டிக்ஸே வந்து ஹிந்துத்துவ சார்ந்து தான் இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ அது காங்கிரஸாக இருந்தாலும் வேற ஏதாவது ஒரு கட்சியாக அதுக்கு முன்னாடி இருந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு ஆன்டி ஹிந்துத்துவாவா இல்லாட்டி ஆன்டி ஹிந்துவா அங்கே பேச முடியாது. அங்கே யாருமே சத்ரபதி சிவாஜியை எதிர்த்து பேசிட முடியாது. காங்கிரஸ் கட்சியோ இல்லாட்டி என்சிபியோ இல்லாட்டி இன்னைக்கு இருக்கிற உத்தவோ யாருமே பேச முடியாது. அங்கே சாவர்கருக்கு எதிராக காங்கிரஸோ என்சிபியோ கூட பேச மாட்டாங்க.
ஓகே.
ராகுல் காந்தி தான் முட்டாள்தனமாக பேசுவார். அதனால தான் அங்கே வந்து மண்ணை கவுவார் ராகுல் காந்தி.
புரியுது.
ஸோ அதே மாதிரி அங்கே இருக்கிற களம் எலக்டோரலி வேற, ஆனால் அங்கே இருக்கிற மக்களோட சித்தாந்தம், மக்களுடைய பார்வை அப்படிங்கிறது ஒரு வேற. ஸோ எலக்டோரல் சக்ஸஸை வச்சு நம்ம வந்து டிஃபைன் பண்ணுவோம். ஸோ தமிழ்நாடுல என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு ஒரு பீரியட்ல வந்து இருந்திருக்கலாம் இந்த மாதிரி, இது வந்து எலக்டோரலி பெரியார் ஐடியாலஜி, திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது முன்னாடி இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் என்னைக்கோ வந்து செவன்டீஸ்க்கு அப்புறமே என்னைக்கு அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படி சொன்னாதான் வந்து இங்கே ஜெயிக்க முடியும்னு தெரியும் பொழுது அந்த நாஸ்திகம் பேசுறது, பெரியார் ஐடியாலஜி அந்த மாதிரி விஷயம் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னு அவருக்கு தெரிஞ்சுதான் அவர் மாறுறார்.
ஓகே.
அது தெரிஞ்சுதான் த தனி தமிழ்நாடு கோரிக்கையை விடுறார், திராவிட நாடு கோரி கோரிக்கையை அவர் விடுறார்.
ஓகே.
ஏன்னா இந்த இடத்துல அரசியலாக ஜெயிக்கணும்னா நம்ம வந்து தேசியவாதத்தோட ஒத்து போகணும், கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னு பேசுவாங்க. அதனால தான் இன்னைக்கு திமுக காரங்க நாங்கள் வந்து கடவுளுக்கு எதிரிலாம் கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பொலிட்டீஷியன்ஸ்லாம் பேசுவாங்க. வேற யாரோ ஒருத்தர் வேணா சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க.
ம்.
ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர் பொலிட்டீஷியன்ஸ் யாருமே அது எதிராக பேச மாட்டாங்க. ஏன்னா இங்கே களம் அப்படி அப்பவே மாறிடுச்சு. பிறகு எம்ஜிஆரோட வருகை, எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகு அது திருப்பியும் இன்னுமே நேஷனலிஸ்டா ஒரு ஸ்பிரிச்சுவல் எலிமெண்ட் வந்து பாலிடிக்ஸை கலக்குது. ஏன்னா அவங்க வந்து டிஎம்கே மாதிரி ஒரு ஸ்ட்ரைடன்ட் ஆன்டி காட் இல்லாட்டி ஆன்டி ஹிந்து ஸ்டான்ஸ் இல்லாமல் ஒரு கட்சி ஏடிஎம்கே இருக்கு, எல்லாரையும் அரவணைத்து போகிற கட்சியாக எம்ஜிஆர் கிட்ட மாறுது. அதே மாதிரியே பிறகு ஜெயலலிதா ராமர் கோவில் வந்து அயோத்தியில தான் கட்டணும், பாகிஸ்தான்ல கட்டுவோமான்னு கேட்டாங்க. மற்ற விஷயங்கள் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பாஜக என்ன எடுக்குமோ அதுக்கு சார்ந்தெல்லாம் பண்ணாங்க. நமக்கு தெரியும் அந்த ஆன்டி கன்வர்ஷன் பில் கொண்டு வந்ததுல நிறைய விஷயம் மாறிடுச்சு. ஸோ இங்கே களமே மாறிடுச்சு. ஸோ அந்த ஒரு இவங்க சொல்ற அந்த பெரியார் கொள்கை அப்படிங்கிறது தோல்வி அடைஞ்ச கொள்கையை நம்ம பல விஷயங்கள்ல பார்க்க முடியும்.
ஓகே.
எத்தனை கோவில்கள் இந்தியாவிலே அதிகமான கோவில்கள் தமிழ்நாடுல தான் இருக்கு.
ம்.
அதிகமாக ஜோசியம் பார்க்கறது இங்கே தான் இருக்கு. மற்ற மாநிலங்களில் கூட ஜோசியம் நாள் கிழமெல்லாம் பார்த்து மனு தாக்கல் செய்ய மாட்டாங்க.
ஓகே.
இங்கே திமுகவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நாள் கிழமை நல்ல நாள் முகூர்த்த நாள்லாம் பார்த்தா மனு தாக்கலே செய்வாங்க. அதே மாதிரி மூட நம்பிக்கைன்னு ஒரு காலத்துல பேசப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு நம்பிக்கைக்குரிய விஷயமா மாறிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பல விஷயங்களை பார்க்குறோம். இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லல, இன்னைக்கு நம்பிக்கையா மக்கள் பார்த்து எடுத்து பண்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு பூமி பூஜை போடாம திமுக ஆட்சியில கூட ஒரு ப்ராஜெக்ட் நடக்காது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, வேற ஏதாவது ஒன்று கட்டுறாங்கன்னா கூட பூமி பூஜை போடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு பூமி பூஜை யாரை வச்சு இவங்க பூமி பூஜை போடுறாங்கன்னு நமக்கு தெரியும். எந்த லாங்குவேஜ்ல மந்திரம் ஓதுறவங்கன்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
அப்படிப்பட்ட பூமி பூஜையை யார் போடுறா? திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க தான் போடுறாங்க. இது வந்து முன்னாடிலாம் ஒரு அறுபதுக்கு எழுபதுல இந்த அளவுக்குலாம் பண்ணதே கிடையாது.
ஓகே.
இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஸோ பேசிக்லி தமிழ்நாடு வந்து it is more Hindu than what it was ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பேக். ஸோ இது மோர் அண்ட் மோர் ஒரு ஹிந்து ஆன்மீக கோட்பாடுகளை அந்த கலாச்சார விஷயங்களை சார்ந்து தான் இருக்கு. நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம் சிவிலைசேஷன் ஈத்தோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாட்டில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஆன்மீக பற்றும் அந்த சிவிலைசேஷன் ஈத்தோஸ் பாதுகாக்கிற இடம் வந்து தமிழ்நாடு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதனால தான் நம்ம பார்த்தோம் எலக்டோரலி பிஜேபி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ இன்னைக்கு நாளைக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு திமுக கூட ஒரு கடவுள் எதிர்ப்பு கொள்கையை வந்து தைரியமா பேசுறதுக்கு அவங்க தயங்குறாங்க. சனாதன தர்ம ரிமார்க்ஸை பத்தி உதயநிதி பேசுனதுக்கு பிறகு அந்த கட்சியிலேயே வந்து பல எதிர்ப்புகள் அதுக்கு வந்தது. வார்னிங்லாம் சீனியர் லீடர்ஸ் கொடுத்ததெல்லாம் பார்த்தோம், யோசிச்சு பேசணும் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் பார்த்தோம். அதோட இது வந்து நேஷ்னலி எவ்வளோ பெரிய ரெப்பர்கஷன் உண்டாக்கிச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ அதனால இன்னைக்கு வந்து ஐம்பதுகளையும் அறுபதுலையும் எழுபதுலையும் பேசின லாங்குவேஜ் தமிழ்நாடுல பேச முடியாது.
ஓகே.
ஸோ அது அது ஒரு பக்கம். ஸோ அது வந்து நமக்கு இந்துத்வா அப்படிங்கிற ஒரு விஷயம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம், மக்கள் மனசுல எவ்வளவு தூரம் போயிருக்கு. எது அப்படி வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை கிண்டல் அடிச்சு பேசிட முடியாது, ஒரு திரைப்படத்தை எடுக்கிற மாதிரி இன்னைக்கு எடுக்க முடியாது. நம்மளோட விஷயங்கள் நம்பிக்கைகளை நம்பிக்கை நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தி எத்தனை படங்கள் வந்து எழுபதுலையும் எண்பதுலையும் வந்திருக்கு.
புரியுது. இப்ப எதிர்ப்பு அதிகமாயிருக்கு.
இனி அப்படி ஒரு படம் எடுத்துட்டு போயிட முடியாது. அப்ப அதை எதை காட்டுறது?
ம்.
இத்தனைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியில இடதுசாரி சிந்தனைகள், ஆஹ் இந்த பெரிய சோகால்டு பெரியார் ஐடியாலஜி வச்சிருக்கவங்களாம் நிறையா இருக்காங்க.
திராவிட சித்தாந்தவாதிகள்.
ஆனா அவங்களாலே அந்த மாதிரி எடுக்க முடியாது, ஒரு படத்தை திரைப்படத்தை எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி ஒரு புத்தகத்தை வெளியிட முடியாது.
ம்.
அதே மாதிரி ஒரு பொது கூட்டத்துல முன்னாடி வந்து பேசின மாதிரி பேசிட முடியாது. ஸோ அதெல்லாம் எதை காட்டுது? ஸோ அது வந்து வலுவடையுது. ஆனால் அவர்கள் அல்டிமேட்லி அரசியல் வரும்போது, அரசாங்கத்தை சூஸ் பண்ண வரும்போது பல்வேறு காரணங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அவங்க யார் இருக்கணுங்கிறத விட யார் இருக்கக்கூடாதுங்கிறத யோசிச்சு ஓட்டு போடுவாங்க.
ம்.
அந்த அன்னைக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு யாரு வந்தா நல்லது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா யார் இருந்தா நம்ம இன்னும் மோசமா போயிடுவோம் அப்படின்னு நினைச்சு அவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சு எந்த பெரிய சக்தி வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு இரு துருவ அரசியல் இல்லாட்டி ஒரு ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ்க்கு அப்பப்போ ட்ரை சான்ஸ் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு வந்து அதே மாதிரி பா பார்த்துக்கிட்டே வராங்க. நமக்கு தெரியும் மாறி மாறி ஓட்டு போட்டு வர்றது. ஆனால் அது அதுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்பொழுது இது ஒரு விஷயமே இல்லை, இதை பத்தி கண்டுக்கவே கூடாதுன்னா எதுக்கு போய் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க?
ம்.
சொன்ன மாதிரி எதுக்கு பண்ணணும்?
கரெக்ட். பட் ஆனா ஆனாலும் அவங்க வந்து இன்னமும் அந்த ஆன்டி ஹிந்து அப்படின்றது இன்னமும் பேசிட்டு தானே இருக்காங்க.
அதுதான் அவங்க ஏன் அதை பேசுறாங்க, அவங்க ஏன் அது இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை.
போட்டு பாக்குறாங்களா இல்லைன்னா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா?
அவர்களுக்கு இதுல வந்து நிஜமாவே சித்தாந்த ரீதியா அவர்கள் எ- எதிர் சைட்ல இருக்கிறவங்க.
ம்.
ஸோ அதனால அவங்களுடைய அதுல அவங்களுடைய உண்மைத்தன்மையை நம்ம வந்து கொச்சைப்படுத்த வேணாம். அவங்க நிஜமாவே இதுக்கு ஆப்போசிட் போல்ல இருக்காங்க.
ம்.
அதாவது இந்த விடுதலை, பெரியார் விடுதலை கழகமோ பெரியார் திராவிட கழகமோ என்னென்னவோ அமைப்பு, லெட்டர் பேடு அமைப்புகள்லாம் இருக்கு.
ஆமா.
அதோட சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து போய் பண்றாங்கன்னா அவங்க சித்தாந்த ரீதியாக இந்த சித்தாந்தத்துக்கு எதிர் துருவத்துல இருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து சின்சியரா தான் அது பண்றாங்க. ஏன் அவங்க அது பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம்.
இல்ல ஓகே.
ஏன்னா அதுதான் நான் சொல்றேன், இங்க களம் மாறி இருக்கு, இங்க இது ஸ்ட்ராங்கா ஆகிட்டு வருது, அது இன்னுமே ஸ்ட்ரெங்தன் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு பயம். அரசியல் ரீதியா இது இன்னும் இது வரைக்கும் மாறல, ஒரு ஓட் பேங்கா பெரிய அளவுல மாறல. நமக்கு தெரியும் அது வந்து eleven percent, fifteen percent, eighteen percent, twenty percent பல்வேறு விஷயங்கள்ல இருக்கு, பல்வேறு எலெக்ஷன்ஸ்லாம் அது மாதிரி வந்திருக்குங்கிறது வேற.
okay. கிராஜுவலா
ஆனால் அது வந்து ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இனி இன்னும் வரல. ஸோ அது வந்துருமோ மக்கள் மனசுல இதுக்கு ஒரு அரசியல் ரீதியாகவும் ஏற்பு வந்துருமோ. இது வரைக்கும் ம- தனியா அது நடக்கும். ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு பெரிய கூட்டம் வரும், ஒரு கோவில் திருவிழாவுக்கு பெரிய கூட்டம் வரும், ஒரு ஆன்மீக மாநாட்டுக்கு பெரிய கூட்டம் வரும், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் வராங்கன்னா பெரிய கூட்டம் வரும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அரசியல் ரீதியா அது ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருமோன்னு அவங்களுக்கு பயத்துல தான் இதை எதிர்க்கிறாங்க.
இப்போ ரீசெண்டா
அதனால தான் ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு அமைப்பு பல வருஷங்களா ரூட் மார்ச்சுக்கே இவங்க வந்து பயப்படுறாங்க.
ம்.
அது ஒரு ரூட் மார்ச், அவங்க பாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஒரு மார்ச் பண்ணிட்டு ஒரு தெரு ரோட்ல ரோட்ல போயிட போறாங்க. ஆனா அங்க கூட அது கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு இவங்க இன்செக்யூரா இருக்காங்க.
இல்ல அவங்க திமுகவே நடத்துனாங்க இல்லையா முருகன் மாநாடு?
ஆமா, அவங்களே அதை எதுக்கு பண்ணணும்?
அவங்களே நடத்தியிருக்காங்க இப்போ.
அவங்களே வேலை எடுத்தாங்க போன எலெக்ஷன்ஸ்ல, அவங்களே ஏன் வேலை எடுத்தாங்க?
ம், ஆமா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல நடத்தாங்க.
பாஜக வேல் யாத்திரை எடுத்தோன்னே அவங்களே வேலை எடுத்தாங்க. ஸோ அவங்களே வந்து இப்ப முருகர் மாநாடு நடத்தினாங்க.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஏன் அவங்களே எடுக்கிறாங்க? திமுக அறுபதுல எழுபதுல இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்க முடியுமா? அன்னைக்கு இருந்த ஐம்பெரும் தலைவர்கள், திமுகல இருந்த ஐம்பெரும் தலைவர் தலைமையில ஒரு முருகர் மாநாடு அறுபதுல பண்ண முடியுமா, எழுபதுல பண்ண முடியுமா? அவங்க தமிழ் மாநாடு, தமிழருக்கான மாநாடு அதுல பண்ணுவாங்க. அதுல வந்து சில ஆன்மீக தலைவர்கள் அதெல்லாம் வந்திருக்காங்க, அதெல்லாம் கரெக்ட். ஆனா முருகர் மாநாடுனே அவங்க இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க முடியுமா? பண்ணியிருக்க முடியாது. ஸோ அதனால அவங்களுக்கே அந்த களம் மாறுது. அதனால தான் ஆனால் எலெக்ஷன் டைம்ல அவங்க வேலை தூக்குவாங்க.
ம்.
வேணும் பொழுது அவங்க வந்து கோவிலுக்கு போகிறத அவங்களே ரிலீஸ் பண்ணிப்பாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம். அவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு மாநாடை நடத்துவாங்க. அவங்களே நாங்கள் இவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், சிவராத்திரியை வந்து இதுக்கு முன்னாடி எந்த அரசாங்கமும் இப்படி கொண்டாடினது கிடையாது. ஆனால் சிவராத்திரி எல்லா சிவன் கோவிலையும் இவ்வளோ பெருசாக கொண்டாடி அதுக்கு பேம்ஃப்லெட் அடித்து அதுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரியாரிசம்னு பேசக்கூடிய ஒரு கட்சி வந்து இவ்வளவு தூரம் பண்ணுதுன்னா அப்பவே நமக்கு தெரியும். அதுதான் சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி மட்டுமே அந்த சித்தாந்தத்துக்கான உரிமையை கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு இது பாஜக பண்ண வேண்டியதை திமுக பண்ணுது, அதிமுக பண்ணுது, காங்கிரஸ் பண்ணுது, வேற ஏதாவது ஒரு கட்சி பண்ணுதுனால அதுவே ஒரு பெரிய வெற்றி அந்த சித்தாந்தத்துக்கு. எப்படி நான் சொன்னேன், மகாராஷ்டிரால வந்து காங்கிரஸோ என்சிபியோ சிவசேனாவோ பிஜேபியோ நாலு பேருமே சாவர்கரை பெருமையா பேசுவாங்க, நாலு பேருமே சத்ரபதி சிவாஜி பெருமையா பேசுவாங்க, நாலு பேருமே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த சித்தாந்தத்துக்கு அதுதான் வெற்றி.
ஓகே.
அதே மாதிரி இங்க வந்து பிஜேபி தான் சில செய்யணும்னு இல்லை,
அப்போ இது வருங்காலங்கள்ல இந்த ஆன்டி ஹிந்துன்னு பேசுறதோ இல்லைன்னா பெரியாரிசம் பேசுறதோ ஃபுல்லா கம்மி ஆயிடும்ன்றது.
பெரிய அளவுல குறைஞ்சிரும், பெரிய அளவுல குறைஞ்சிரும், நின்றுடும்னே நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு சனாதன தர்மம் அப்படின்னு அதை ஒழிக்கப்பட வேண்டும் சொன்னதுக்கே என்ன மாதிரி ஒரு விளைவுகள் வந்ததுன்னு அந்த கட்சிக்கே தெரியும்.
ம்.
அதெல்லாம் அப்படி அப்படி தைரியமா அவங்க சொன்னதுல அது நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் பேசியிருக்கணும்ல.
கரெக்ட்.
ஏன் அதுக்கப்புறம் உதயநிதி பேசல?
இல்ல திமுகவே பேசல, திமுக கூட்டணி கட்சிகள் தானே பேசுறாங்க.
அது பேசுனது சரியான திமுக யாருமே பேசல, திமுக இருக்கிற யாருமே பேசல, திமுக கூட்டணி கட்சி யாருமே பேசல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும்னு.
விசிகா பேசிட்டு தானே.
விசிகா ஒழிக்க வேண்டும்னு பேச மாட்டாங்க. அவங்க வந்து சனாதனத்துக்கு நாங்க எதிரின்னு தான் பேசுவாங்க.
ம்.
அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்களா, மலேரியா டெங்கு மாதிரின்னு, மலேரியா டெங்கு மாதிரின்னு சொல்லி அதை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசினதை அது சரி அப்படின்னா பெரியாரா இருந்தாலும் பேசியிருப்பார்.
வேற எது? ஓகே. ம்.
பெரியார் கடைசி வரைக்கும் தான் நினைச்சது சரின்னு சொல்லி பேசி பேசி, ஏன்னா அவர் அரசியல்வாதி கிடையாது, அவருக்கு ஓட்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
கரெக்ட்.
ஆனா எங்களுக்கு ஓட்டு வேணும். ஸோ சனாதனத்தை ஒழிப்பேன், அதுல வந்து நீங்க வந்து ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க திருப்பி திருப்பி பேசிருக்கணும். ஏன் பேசல? அதுலேயே தெரியுது அது ஒரு அதுல அவங்களுக்கு விழுந்த அடி அப்படின்னு நமக்கு தெரியுது.
ஏன்னா ஆ ராசா கூட பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டு இருந்தார். அவரே வந்து இப்ப அமைதியாயிட்டார், பெருசா பேசுறது.
எல்லாருமே அமைதியாயிடும். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ரெப்பர்கஷன் இருக்கும் தெரியும். அதுவும் அடுத்த ஒன்பது பத்து மாசம் சுத்தமா பேச மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எலெக்ஷன் வருதுன்னு தெரியும், இது எவ்வளோ பெரிய விஷயமா போகும்னு தெரியும், எலெக்ஷன் வருதுன்னு தெரியும்.
இந்த twenty twenty six election வரும்.
ஸோ அதனால இங்க வந்து ஒரு ஆன்டி ஹிந்துவா பேசினா ஒரு காலத்துல அதுக்கு வரவேற்பு இருந்தது சில குவார்டர்ஸ்ல. ஆனா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மாறிய களம்.
ம்.
அது இவங்க எலக்டோரலி அதை ஒத்துக்கிட்டாலும் இல்லையா, எலக்டோரல் சக்சஸை வச்சுட்டு அவங்க சக்சஸ் இல்லைன்னு சொல்றது வேறு. ஆனால் திமுக போன்ற கட்சிகள் அதை எதிர்த்து பேச முடியாது, இந்த மாதிரி ஒரு சித்தாந்தம் எதிர்த்து பேச முடியாது. அதனால தான் இன்று இந்து முன்னணி நடத்த போற இந்த இன்னும் சில நாட்கள் நடத்த போற இந்த முருகர் மாநாடுக்கு இவ்வளோ எதிர்ப்பு இவங்கெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு காரணமே அதுதான். அவங்க வந்து இதனால எலக்டோரலையும் ஒரு பெனிஃபிட் வந்துருமோ அப்படிங்கிற பயப்படுறாங்க.
ஒரு ஹிந்துஸ் ஓட்டு கன்சாலிடேட் ஆயிடுன்ற பயப்படுறாங்க.
ஆனா இந்த மாநாடு எலக்டோரல் Hindu vote bank form ஆயிடுமோன்னு பயப்படுறாங்க. ஆனா இந்த மாநாடுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் கிடையாது, பொலிட்டிக்கல் மாநாடு கிடையாது.
ம்.
இது பேசிக்கலி முருக பக்தர்கள் சேர்ந்து எடுக்கிற மாநாடு. ஆனா இதுக்கு கூட இவங்க எதிர்க்கிறாங்கன்னா அப்ப எவ்வளோ இன்செக்யூர். அதுதான் சொல்றாங்க, என்னைக்கு உங்களுக்கு இன்செக்யூரிட்டி வரும், என்னைக்கு உங்களுக்கு ஒரு பயம் வரும்,
ஒருத்தரால நமக்கு ஆபத்துன்னு தெரியும்.
ஆபத்து, இல்லாட்டி அவங்க வளர்ந்துருவாங்களோ, அவங்க நம்மளோட பெரிய பொசிஷனுக்கு வந்துருவாங்களோ, பெரிய இடத்த பிடிச்சிருவாங்களோன்னு நினைக்கும் பொழுது தான் உங்களுக்கு அந்த இன்செக்யூரிட்டி வரும்.
ம்.
அப்பதான் நீங்க எதிர்ப்பீங்க.
ஓகே.
ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்கிறவங்க எதிர்க்கவே மாட்டாங்க. ஒரு பெரிய கட்சியா இருக்கிறவங்க, சித்தாந்தத்து மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, அது பாட்டு அவங்க பாட்டு பண்ணுவாங்க.
ம்.
நம்ம நம்மளோட மாநாடு நடத்துறோம், அவங்க ஒரு அமைப்பு ஒரு மாநாடு நடத்துறது, அதுல என்ன இருக்குன்னு விட்டு போயிடலாம். அதே மாதிரி எத்தனையோ அமைப்புகள் வந்து மாநாடெல்லாம் நடத்துறாங்கல்ல.
கிறிஸ்துவ அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், பல அமைப்புகள் வந்து மாநாடெல்லாம் நடத்துறாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஹிந்து முன்னணி நிறைய விஷயம் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் பெருசா எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க இந்த முருகர் மாநாட்டுக்கு ஹிந்து முன்னணி வந்து நிறைய பேருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஏடிஎம்கே, டிஎம்கே, BJP சொல்லிட்டு எல்லாருமே பொலிட்டீஷியன்ஸா இல்லாதவங்கள கூட இன்வைட் பண்ணியிருக்காங்க.
கிராஸ் பொலிட்டிக்கல் லைன்ஸ்.
அதனால இருக்குமோ இத மாதிரி பிரபலங்கள் வராங்க.
இல்ல அதுதான் இது அவங்க அவங்க நினைக்கிறது இது ஒரு டைமிங்கோட இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா நமக்கு தெரியும் எலெக்ஷன் ஒன்று, அந்த திருப்பரங்குன்றம் விஷயம் நடந்ததுக்கு பிறகு இது நடக்குது, எலெக்ஷனும் அடுத்த வருஷம் வரப்போகுது.
ஓகே, இந்த இந்த எலெக்ஷனுக்காக பண்ற மாதிரி இருக்கணும். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இது இந்து கான்சியஸ்னஸ் உருவாக்கிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க பண்றாங்க.
ஓகே.
இந்து கான்சியஸ்னஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அந்த ஹிந்து கான்சியஸ்னஸ் வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருச்சுன்னா அவேர்னஸ் வந்து ஓட் பேங்கா டிரான்ஸ்லேட் ஆகும். ஸோ இந்த ஸ்டெப், இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, இதுல வந்து அவங்க பயப்படுறாங்க. ஹிந்து கான்சியஸ்னஸ் மக்களுக்கு வந்துடும், அதுலேயே ஒரு அவேர்னஸ் வந்துடும், நமக்கு இந்த டேஞ்சர்ஸ்லாம் இருக்கு, இல்லாட்டி நம்ம எந்த மாதிரி பாசிட்டிவா இதெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும்.
ஓகே.
விழிப்புணர்வு வந்தப்புறம் அதை வந்து ஆக்ஷனாக டிரான்ஸ்லேட் ஆகும்.
ஓகே.
அது செய்ய வேண்டியது அரசியல் கட்சியோட வேலை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த பயம், கான்சியஸ்னஸ், அவேர்னஸ், பொலிட்டிக்கல் டிசிஷன், இது மூணுமே வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அவங்க பண்றாங்க. ஆனால் இந்த மாநாடுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த மாநாடு அவங்களுடைய இந்து முன்னணி மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்களை தான் அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கிறதுக்கான காரணமே. அது நமக்கு எல்லாருமே தெரியும். அது எந்த சூழ்நிலையில ஆரம்பிக்கப்பட்டது, மீனாட்சிபுரம் கன்வர்ஷன்ஸ்க்கு அப்புறம் ஆரம்பிக்கப்பட்ட விஷயம், எயிட்டிஸ்ல அவங்க எந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்ட் இந்து முன்னணினாலே ஒரு ஆர்கனைஸ்டா வேலை செய்யணும், இந்துக்களை ஒன்றிணைக்க வேண்டிய வேலை தான் அது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒன்றிணைக்கிறாங்க.
அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கிடையாது இல்லையா?
பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கிடையாது. முருகர் அப்படிங்கிறது தமிழ் மண்ணுக்கே சொந்தமான ஒரு கடவுள்.
ம்.
ஆல் இண்டியா காடா இருந்தாலும் இந்தியாவில் பல பகுதிகளில் வந்து வெவ்வேறு பெயர்களால முருகரை வழிபட்டாலும் அது இன்னைக்கு நேற்று இல்லை, நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் முன்னாடியிலேருந்தே நமக்கு தெரியும். ஆர்கியலாஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவர் முருகர் வந்து பல்வேறு பெயர்களில் வந்து அங்கே வந்து வழிபட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம் இந்தியா முழுக்க.
ம். கரெக்ட்.
அப்படி இருக்கும்பொழுது அந்த மாதிரி ஒரு கடவுள் நம்ம தமிழ் முதற் கடவுள்னு நம்ம இப்ப சொல்றோம், தமிழ் கடவுள்னு சொல்றோம். அப்படி இருக்கும் அப்படி இருக்கிற ஒரு கடவுளை வந்து கொண்டாடுறதை வந்து எல்லாருமே வரவேற்கணும். அப்படிப்பட்ட ஒரு அந்த கடவுளுடைய பக்தர்களை ஒன்றிணைந்து ஒரு மாநாடு போடணுங்கிறது வரவேற்க தான் செய்யணும்.
நீங்க திருப்பரங்குன்றம் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. இப்போ அமித்ஷா வந்திருந்தார் இல்லையா, அவர் வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி பேசும்போது ஆயிரம் ஆண்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, மதுரை எம்பி, அவர் வந்து இது ஒன்றும் ஆயிரம் ஆண்டு கிடையாது, மூவாயிரம் ஆண்டு, ஆயிரம் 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 ஆண்டுன்னு சொல்றதுக்கு அவர் வெறும் மூவாயிரம் ஆண்டு, நீங்க ஏன் இப்படி சுருக்குறீங்க, இதுதான் சனாதனத்தினுடைய புத்தி அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயமே வேற. பட் அவர் வந்து அது வேற மாதிரி கொண்டு போறாரு இல்லையா?
ஆமா, ஸோ
அவர் வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்றாரு, திருப்பரங்குன்ற மலையே வந்து அவர் சிக்கிந்தர் சிக்கிந்தர் மலைன்னு சொல்றாரு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை அதுதான், இது வந்து எல்லாமே இவங்க டைப் பண்றாங்க. அதனால தான் ஒரு பயம் வருது. ஸோ இது எல்லாமே ஒரு பயத்தோட வெளிப்பாடு, அந்த இன்செக்யூரிட்டியோட வெளிப்பாடு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஒரு ஒரு விஷயம் பேசிட்டாலே இதனால அப்ப இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்குமோ, இதனால இவங்க அரசியல் லாபம் அடைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் தான்.
ம்.
ஒரு ஃபேக்டை ஃபேக்டா பேசுறதுல பிரச்சனையே கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட்டை பொலிட்டிக்கல் பாயிண்டா பேசுறதுலேயே பிரச்சனையே கிடையாது. நீ உங்களோட ஸ்டாண்ட்ஸ் என்ன, எங்களோட ஸ்டாண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் அங்கே விஷயமே.
ம்.
எங்களோட ஸ்டாண்ட்ஸ் தெளிவா இதுதான் இருக்கு. இது வந்து முருகருக்கு சொந்தமான மலை, பல ஆயிரம் வருஷமா இதை வந்து அப்படிதான் பாக்குறோம். இதுக்கு நடுவுல சில விஷயங்கள் நடந்திருக்கு, அது வந்து கோர்ட் மேட்டர் இருக்கு, சப்ஜுடிஸா இருக்கு. இதுக்கு நடுவுல சில சம்பவங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய சம்பவங்கள் நடந்துச்சு.
ம்.
அதை வந்து இப்போ ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணுங்கிற விஷயத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை வந்து கோர்ட் விஷயம் டிசைட் பண்ணட்டும். பட் அதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடுது. இது நடந்த ஒரு விஷயத்த அவர் சொல்லும் பொழுது அந்த சிக்கந்தர் மலைன்னு சில பேர் சொன்னாங்களா இல்லையா, அதுதான் கேள்வி.
அவரே சொல்றாரு.
இல்ல அதுதான் அப்படி சொல்லும் பொழுது அதுதான் உள்துறை அமைச்சர் அவர்கள் பாயிண்ட் அவுட் பண்றாரு, இதை வந்து எப்படி சிக்கந்தர் மலைன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து இது எல்லாத்தையுமே ட்ரை பண்றாங்க. திருப்பரங்குன்றம், மதுரை முருகர் மாநாடு, அடுத்த வருஷம் எலெக்ஷன்.
ம்.
ஸோ அதனால இதை வந்து இவங்க ஒரு எஜெண்டாவா எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. இதை வந்து அடுத்த அயோத்தியாவாயிடுமோனா செல்லவும் செல்லாதுங்கிறத விட அயோத்தியா வந்து ஒரு வருஷத்துல நடந்த விஷயம் கிடையாது, பத்து மாசத்துல நடந்த விஷயம் கிடையாது.
இது செல்லவும் செல்லாது மக்கள்கிட்ட. ம்.
இது வந்து நூறு வருட அது வந்து ஒரு போராட்டம் போராட்டம் அத்தனை வருஷம் போராட்டம்.
Four hundred plus years.
என்னைக்கு அது இடிக்கப்பட்டதோ அன்னிலேருந்து மக்கள் அங்கதான் போய் வழிபட்டு இருக்காங்க, அன்னிலேருந்து அது போராடுறாங்க.
ம்.
என்னைக்கு முத முதல்ல கோர்ட் சிஸ்டம்ஸ் வந்துச்சோ அன்னிலேருந்து கோர்ட் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி போராடுறாங்க. பல தடவை அது ரீக்ளைம் பண்ற அட்டம்ப்ட்ஸ் நடந்திருக்கு.
லீகல் பேட்டிலே நூறு வருஷத்துக்கு மேல இல்லையா?
ஆமா, அதை வந்து போராட்டம் மூலமாக ரீக்ளைம் பண்றது பல ஆண்டுகளா நடந்திருக்கு, பல அட்டம்ப்ட்ஸ் நடந்திருக்கு. அதை போய் ரீக்ளைம் பண்ணணும்னு அங்க வழிபாடு தொடர்ந்து நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயம் கடைசியில அது வந்து அன்னைக்குமே அது பிஜேபி எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு எந்த ஒரு ஒரு தீர்வு கிடைக்கலன்னு தான் பிஜேபி அதை வந்து எடுத்தாங்க. காங்கிரஸ் வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எயிட்டிஸ்ல.
ம்.
ராஜீவ்காந்தி பண்ண விஷயங்கள் தவறுகள் பல நடந்தன. அதெல்லாம் தாண்டி தான் ஒரு சுச்சுவேஷன் வந்து தள்ளுது, பிஜேபி வரணும் அப்படின்னு தான் வந்து அதை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. ஆனால் அது மாதிரியே எல்லா இடமும் நடந்துரும் அப்படிங்கிறது கிடையாது.
இவங்க அப்படிதானே சொல்றாங்க. அந்த ரத யாத்திரை வந்து எப்படி இவங்க கொண்டு போனாங்க, எப்படி ஒரு ஹிந்து வெறிய மக்கள்கிட்ட இவங்க ஊட்டி விட்டாங்க, அது மாதிரிதான் இப்ப தமிழகத்துல பண்ண பாக்குறாங்க. ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி தான் அப்படின்னு.
இந்து வெறிய ஊட்டி விட்டாங்கன்னா தப்பு. யாமா அந்த ராமரத யாத்திரைங்கிறது இந்தியாவில் இருக்கிற பல கோடி மக்களோட ஒரு அவங்க மனசுல இருந்த என்ன விஷயம் என்ன இருக்கணும்னு நடந்தோ அதை வெளிப்படுத்தின ஒரு யாத்திரை தான் இருந்தது.
ம்.
அங்க ராமர் கோயில் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது பல கோடி மக்கள் மனசுல இருந்துச்சு. அதை எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது அவங்க அந்த யாத்திரை நடக்கும்போது அந்த சப்போர்ட்ல வந்து காமிச்சிச்சு.
ஓகே.
அதுல வந்து எந்த வெறியும் ஊட்டலை, எந்த வெறியும் தூண்டலை. அதுல வந்து கலவரங்கள் நடந்தது. ஆனால் அந்த கலவரங்கள் யாரால ஆரம்பிக்கப்பட்டது, அங்க இருக்கிற அந்த ஸ்டேட்ல இருக்கிற லா அண்ட் ஆர்டர் ஏஜென்சிஸ் என்ன கன்க்ளூஷனுக்கு வந்தாங்க, யார் கைது செய்யப்பட்டார்கள் என்ற எல்லாமே ரெக்கார்ட்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ அது எல்லாத்தையுமே பாஜக மேலேயும் ஆர்எஸ்எஸ் மேலேயும் எழுதி வைக்க முடியாது. ஸோ உண்மையாவே யார் கலவரத்தை தூண்டாங்க, ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் இருக்கு. பட் அப்படி இருந்தாலும் பல்வேறு ஏமாற்றங்களுக்கு பிறகு பல்வேறு ப்ராமிசஸ் கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாம போய் ஆல்ரெடி நிறைவேற்ற மாட்டேன்னு அடம் பிடிச்சி மைனாரிட்டி ஓட்ஸ்க்காக, பாலிடிக்ஸ்க்காக, அப்பீஸ்மெண்ட்டுக்காக இந்துக்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்பட்டனர்.
ம்
அந்த எயிட்டிஸ் ஃபுல்லாகவே ஏர்லி நைன்டிஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பாப்ரி மஸ்ஜித் இடிப்பு சம்பவம் நடைபெற்றது. அதுவும் லீகல் சிஸ்டம்ல போச்சு, கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு, தீர்ப்பு வந்துருச்சு. அதே மாதிரி எங்கள் கோவில் கட்ட வேணுமா வேண்டாமாங்கிறதும் கோர்ட்ல தீர்ப்பு வந்துருச்சு.
ம் லீகல் பேட்டில்.
இது எல்லாமே லா லீகல் பேட்டில் நடந்திருக்கு. ஸோ அதனால இது எதையுமே வந்து இவங்க வந்து சரியான முறையில கையாளல அப்படின்னு சொல்ல முடியாது.
நம்ம தமிழகத்துல வந்து இந்த தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா அப்படின்றத இவங்க இப்படி தானே ஃப்ரேம் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க காமராஜர் இஷ்யூ எடுத்துக்கோங்களேன். காமராஜருடைய பர்த்டேவோ இல்லைன்னா அவருடைய டெத் ஆனிவர்சரியோ வரும்போது எப்பவுமே ஆர்எஸ்எஸ் சங்கிகள் வந்து காமராஜரை கொலை பண்ண பார்த்தாங்க, அவர் மீது இது பண்றாங்க, அவர் வந்து திட்டம் போட்டு இது மாதிரிலாம் பண்ண பார்த்தாங்க அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
இதுக்கு ஆல்ரெடி இது வந்து ஆல்ரெடி கிளாரிஃபிகேஷன் கொடு இல்லை, அதான் இது ஆல்ரெடி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கு. இது என்னன்னா அது வந்து பச்சை பொய்.
ம்
அன்னைக்கு நடந்த விஷயமே வேற. அன்னைக்கு நடந்தது ஒரு அங்க ஒரு கூட்டம் நடக்குது டெல்லியில, அந்த பசுவதை சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கூட்டம் நடக்குது.
ம்
அங்க நிறைய சாதுக்களும் சன்னியாசிகளும் அப்புறம் இந்து ஆதரவாளர்கள், இந்து அமைப்பின் ஆதரவாளர்கள் எல்லாருமே சேர்ந்து அங்க வந்து கூட்டம் போடுறாங்க. அதுல ஒரு சப் இன்சிடென்ட், அதுக்கு வந்து அந்த கூட்டத்துல வந்து சில ஃப்ரெண்ட்ஸீடு க்ரௌட், அதுக்கு வந்து அப்போ அதை முடிஞ்சு வாஜ்பாய் அவர்கள் என்ன பேசினார் அதெல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே
அங்க துப்பாக்கி சூடு இதெல்லாம் நடக்கும் பொழுது அங்க வந்து சாதுக்கள் கொல்லப்படுகின்றன.
ம்
அந்த துப்பாக்கி சூடுல கொல்லப்படும் பொழுது அது ஒரு கலவரமாக மாறுகிறது. அந்த மாறும் பொழுது யாரோ ஒருவர் ரெண்டு ரெண்டு பேர் வந்து அதை சில பேர் வந்து அது யார் வீடுன்னே தெரியாது அவங்களுக்கு. அங்க காமராஜர் இருக்காரு, காமராஜர் வீடுன்னெலாம் கிடையாது. அந்த இடத்துல கவர்மெண்ட் பங்களோஸ் எல்லாமே லைனா இருக்கு. அதுல வந்து அவங்க ஒரு கலவரம் எப்போதுமே நடக்கும்போது அந்த கோவத்தோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுல வந்து அவங்க வந்து ப்ராப்பர்ட்டியை டேமேஜஸ் பண்றாங்க.
ஓகே.
ஸோ இங்க காமராஜர் இருக்காரு, காமராஜர் கொளுத்தணும், இடிக்கணும், கொலை பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. இது தெளிவாக நடந்துச்சு. அது அந்த அந்த சம்பவம் அதையும் அங்கே போய் ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ம்
ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் வாஜ்பாய் அவர்கள் தெளிவாகவே அது வந்து அந்த அந்த இன்சிடென்ட்டை வந்து கண்டி கண்டிக்கிறார். கண்டிச்சு இது இதுக்கும் இந்த ஆர்கனைசர்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது, இது வந்து பிளான் பண்ணிலாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்திரா காந்தி அவர்களே அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் அவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க, இதுக்கு இது வந்து பிளான்டு விஷயம்லாம் கிடையாது.
ஓகே.
ஒரு பக்கம் இது கேஸ் எல்லாமும் அதுக்கு யாரை கைது செய்யணுமோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால இது ஆர்எஸ்எஸ் வந்து காமராஜர் கொல்ல பார்த்தது கிடையாது ஒன்று. ரெண்டாவது, அதுக்கப்புறம் ஒரு பீஸ் கமிட்டி வந்து அதுக்கப்புறம் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. இந்த பில்லு சம்மந்த விஷயமா இந்த இஷ்யூ சம்மந்தமா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டியில ஆர்எஸ்எஸோட தலைவரே இந்திரா காந்தி சேர்க்கிறாங்க.
ம்
எப்படி சேர்ப்பாங்க? காமராஜர் கொலை பண்ண பார்த்த ஆர்எஸ்எஸோட தலைவரே சேர்ப்பாங்க ஒரு கமிட்டியில, தேசிய அளவிலான கமிட்டியில.
ஓகே.
அடுத்தது காமராஜர் பிரிஞ்சு வர்றாரு. இந்திரா காந்திலேருந்து காங்கிரஸ் ஓ ஃபார்ம் பண்றாரு. அதுக்கப்புறம் வர எலெக்ஷன் செவன்டி ஒன்ல காங்கிரஸ் ஓ வந்து பாரதிய ஜனசங்கோட கூட்டணி நிற்குது.
உடனே.
எந்த பாரதிய ஜனசங் ஆர்எஸ்எஸோட அரசியல் அமைப்புன்னு பார்க்கப்படுதோ, எந்த பிஜேஎஸோட தலைவர் வாஜ்பாய் அந்த மீட்டிங்ல இருந்தாரோ அதே கட்சியோட காங்கிரஸோ கூட்டணி கூட்டணி வந்து சேர்றது. எப்படி காமராஜர் வந்து தன்னை கொலை பண்ண பார்த்த அமைப்போடே கூட்டணி சேருவாரா? கடைசி வரைக்கும் அவர் அதுல அந்த கூட்டணியில் தான் இருக்காரு.
ஓகே.
அவர் காங்கிரஸ் இந்திரா காந்தியோட சேரவே இல்லை, திமுகவோட சேரவே இல்லை. அவர் கடைசி வரைக்கும் இந்த கூட்டணியில தான் இருக்காரு. அந்த காங்கிரஸும் கடைசியில ஜனதா கட்சியால போய் சேருது. அந்த ஜனதா கட்சி தான் ஒரு டிவிஷனா பாரதிய ஜனதா கட்சியை ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்படி எப்படி இருக்க முடியும்? ஸோ இதுல வந்து அந்த கமிட்டிலையுமே ஆர்எஸ்எஸ் தலைவர் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் கா காமராஜரையும் இவங்களோட கூட்டணி வைக்கிறாங்க. தன்னை கொலை பண்ண வந்தவங்களோட யாரா கூட்டணி வைப்பாங்களா?
ம்.
இவ்வளோ பெரிய விஷயமா அவங்க சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு அன்னைக்கு நடந்த ஒரு அந்த அசம்பாவித சம்பவம். அதுல வந்து அந்த கோவத்தோட வெளிப்பாடு, அந்த துப்பாக்கி சூடுக்கு அப்புறம் அந்த கோவத்தோட வெளிப்பாடு, அதுல வந்து ஒரு கலவரம் நடக்குது. அதுல வந்து அவங்க எந்த இடம்னு தெரியாம ப்ராப்பர்ட்டிஸை ஜென்ரலாக டேமேஜ் பண்ணும்போது இது மாதிரி சில அன்கண்ட்ரோல், அது ஒரு ஃப்ரிஞ்சு குரூப் தான்.
ஓகே.
அதுல எல்லாருமே அப்படிலாம் பண்ணல, ஒரு ஒரு சில பேர் அது மாதிரி போய் பண்ணும்போது அது மாதிரி நடக்குது. அது கண்டிக்கிறதுக்குரிய விஷயம் தான். வாஜ்பாய் அன்னைக்கே கண்டிச்சிட்டார். ஸோ அதை யாருமே டிஃபெண்டே பண்ணல, அந்த ஆர்கனைசர்ஸ் யாருமே அது சரின்னு சொல்லலை, இன்டென்ஷனும் எதுவுமே கிடையாது.
பட் அது இன்டென்ஷன் எதுவும் கிடையாது.
அது வந்து தெளிவாகவே தெரியும். இன்டென்ஷன் இருந்துச்சுன்னா அன்னைக்கே இந்திரா காந்தி பேசியிருப்பாங்க, மற்றவங்களாம் பேசியிருப்பாங்க.
ம்.
அன்னைக்கெல்லாம் யாருமே பேசாம இன்னைக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, இப்போ வரைக்கும் அதை பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும்.